ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். தாத்தாவும் பாட்டியும் அப்படியே ரொம்ப சோகமாக இருக்காங்க. நம்ம மகா என்ன பண்ணுறாங்க, போயிட்டு விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. ஏன் தாத்தா என் மேலே கோவமா, என்னை மன்னிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஓ மேலே எனக்கு என்னம்மா கோவம், அப்புறம் ஏன் மாத்திரையெல்லாம் சாப்பிடாம இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா உனக்காக நான் சாப்பிட்றேன்னு சொல்லி ஆசை ஆசையை எடுத்து கொடுக்குறாங்க. அப்படி போட்டுக்கிறாங்க. அப்படியே மகா தாத்தா என் பாட்டியும் சிரிக்க வச்சுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதை ஒண்டி நின்று பார்க்குறாரு சூர்யா. சே எவ்வளோ நல்லா பண்ணுறாளே, உண்மையில் தாத்தா மேலே உசுராக இருக்கார் போல இருக்குது, அதனால தாத்தாவை சந்தோஷப்படுத்தணுன்னே மகா மேலே கொஞ்சம் இறக்கப்படுறாங்க. மகா அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. உடனே மகா என்ன சொன்னீங்க, உனக்கு தாத்தா கவனிச்சுக்கிட்டீல அதனால நான் நன்றி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் நன்றி இருக்கட்டுங்க, என்னைக்கா இருந்தாலும் என் மனசில் நீ இருக்கேன்னு நீங்கள் சொல்ல வைப்பேன் உங்களை, அந்தளவுக்கு நான் நடந்துக்குவீங்க, நீங்கள் பாருங்களேன் கூடிய சீக்கிரம் அது நடக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கோட்டீஸ்வரி அப்படியே உரம் ஏற்றி விட்டுருக்காங்க. நீ எப்பேற்பட்டாவது அந்த வீட்டில் நீ நல்ல பேர் எடுக்கணும், ஸோ உன் புருஷன் மனசில் இடம் பிடிச்சி என் பொண்டாட்டி இவ தான் சொல்கிற அளவுக்கு நீ நடந்துக்கம்மா, பொறுப்பாக இருந்துக்கம்மா, அந்த வீட்டாளுங்க என்ன பண்ணாலும் சகிச்சுக்கம்மா, உனக்கு அந்த குடும்பம் தாம்மா உனக்கு, உன் புருஷன் தாம்மா உனக்கு, எவ்வளோ நல்ல மனுஷன் பார்த்தியா அப்படி இப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்காங்க. அந்த அறிவுரையின் பேரில் தான் இங்கே வந்து இன்றைக்கி நல்லபடியாக நடந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பிரபா என்ன பண்ணுறாங்க, விஜய்க்கு ஏற்ற மாதிரி புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வலம் வர ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியலை அவங்களுக்கு. விஜய் தன்னை விட்டு போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுது. இவரும் சும்மா சொல்லக்கூடாது, பிரபா மேலே உயிராகவே இருக்கா, ப்ரோ ப்ரோன்னு செத்துருவார் போல இருக்குது. ரெண்டு பேருமே மனசில் அன்பையும் காதலையும் வச்சுக்கிட்டு ஏன் இப்படி வெளிவேஷம் போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா மகா சூர்யாட்ட வழியாக வழியாக போய் வம்புழுத்துட்டே இருக்காங்க, வம்பு பண்ணிகிட்டே இருக்காங்க. அவரும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. இங்கே சித்ரா இருந்துட்டு பாத்தியாக்கா உன் புருஷன் உன் மயன்ட்ட என்னம்மா வம்புழுத்துட்டே இருக்கா பாரு, எல்லாம் இந்த சிரிக்கி பண்ணுற வேலை தான் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அவன் சும்மா இருந்தாலும் இவ போய் போய் வேணுக்குன்னு பேசுகிறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவளை எப்படியாவது நிரந்தரமாக பிரித்து ஓட்டணும்னு தான் நினைக்கிறேன், முடியலையே, நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, அனுப்ப முடியாமல் போச்சே அப்படின்னு புலம்பிக்கிறாங்க. ஆனால் மகா சும்மா சொல்லக்கூடாது, தாத்தாவை நல்லபடியாகவே கவனிக்கிறாங்க. அதே சமயம் சூர்யாவையும் தான் பக்கம் இழுக்கிறதுக்கு செம்மையான மூடில் இறங்குறாங்க. இங்கே பாரு என்கிட்ட பக்கத்தில் வராத போயிரு அப்படிங்கிறாங்க. என்ன பக்கத்தில் வராத போயிருங்கிறீங்க, அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லி மகா வந்து என்ன பண்ணுறாங்க, சூர்யா மேலே உரசி உரசிட்டு போகிறாங்க. ஏ இங்கே பாரு இப்பெல்லாம் பக்கத்தில் வராத அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, நீங்களும் அந்த விஸ்வாமித்திரரே இறங்கி வரலையா, அந்த மாதிரி நீங்கள் வரத்தான் போகிறீங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அது இந்த ஜென்மத்துக்கு நடக்காது அப்படிங்கிறாரு. பார்க்கலாம் அப்படின்ட்டு மகா விட்ட சபதம் பழிக்கும், என் பொண்டாட்டி நீ தான் நீங்கள் வருவீங்க அப்படின்னு சவால் விடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.